நீ வா, நீ வா, நீ வருவேன்னு எனக்கு தெரியுமா?
நானு மாமா. ஆமா, இதை பத்தி என்ன சொல்லுங்க?
இதை பத்தி என்ன சொல்றது? இது ஒரு புண்ணிய நதி. பொருளை கிளப்பிடலாமா?
கிளம்பிடலாமா? இல்ல மீன் இருக்குமா மாமா?
ஜில்லுன்னு இருக்குமா தண்ணி? ஜில்லுன்னு தானே இருக்குதா? அப்பாடி, பம்பா நதியில் இருக்கிற மாதிரி இல்ல?
ஆ. இந்த தண்ணியை நெத்தியில போட்டானா ஆமா. ஆ. இரு, இரு. வேணாம், வேணாம், அப்படியே குதி.
கன்னிமூல கணபதியை போய் பார்த்து தேங்காய் உடைக்கிறதுக்கு 6 மணி நேரம் ஆச்சாம்.
போடா. போயினே இருக்கணும்.
அம்மா, ஆள் முன்னாடி ஒரு என்னது இது?
செப்பல முழுசா உள்ள தள்ளு.
ஓ, எப்போ விடுறாங்க இல்லையா? தீ குச்சோனியா?
நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்றீங்க?
ஆ?
எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்றீங்க?
நாங்க பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு ஆமா, எங்க பெரிய மாமா தான் சொல்லி கொடுத்தாரு.
பரம்பரை பரம்பரையாவா?
பாய். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லிட்டே வா.
பாய். சோழர்கள் வாழ்ந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.
கண்டுபிடிச்சிட்டோம்.
24 மைலுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 647 மைல் இருக்கு.
என்ன இவர் எதுவுமே சொல்லாம போறாரு?
சாமி, ஓம் நமச்சிவாய பார்த்துட்டு வந்து பேசுறேன்.
ஆ.
ஹாய்.
Hi, hi. Ichiwa.
ஆ.
அச்சா.
அச்சு மாமா காமி. அச்சு மாமா காமி என்ன?
சுரக்காயா?
அச்சு மாமா என்ன காமியா? அச்சு மாமா என்ன காமி?
போ, போ. ஏன் நீங்க ரிட்டர்ன் வந்துட்டீங்க?
ஹாய்.
Bye bye. Bye மண்டை. பாய் மண்டை.
பின்னாடி பாம்பு என்ன வர போறா, டேய்?
ஐயா.
அதான் அந்த கல்லாண்டே உட்காந்து.
ராஜா, உங்களாம் மலை பாம்பு வள.
அந்த கொம்பு வச்சிருக்கீங்க எங்க?
வழி தெரியாம.
ம்.
வழி தெரியாம.
நல்லா இருக்கும்.
ம்.
ஏ புளிமுட்டை பார்த்து வா.
குண்டு வீந்துச்சா?
அது முன்ன இதான் மெயினா இருந்துச்சு. அதை இது பண்ணிடுவேன், இது பண்ணிட்டுக்கிறாரு.
நான் சொந்த உழைப்புல கல்லு கட்டுவேன்.
பார்த்து பாறை உள்ள கை விடாதீங்க, உடும்பு கிடும்பு இருக்கும்.
உடும்பு வந்து வீழ்ந்துச்சு குற்றாலத்துல.
வா, வா, உடும்பு கிடும்பெல்லாம் இருக்கும், பகத்துல எறும்புலாம் இல்லப்பா.
ஏய், ஐயோ, வச்சதெல்லாம் கலைக்கூடாது மீனாட்சி.
வச்சதெல்லாம் கழிச்சுன்னா படி போறாது. ஐயோ, கொம்பு விட்டனே. ஆமா, அந்த கொம்பு எடு மாமா.
ஏறு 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 ஏறு.
இல்ல, டவுன் பஸ்ல அந்த பக்கம் இறங்கிடுவோம்.
கீழே போட்டலாம் போல.
இதான் நம்ம சிக்னல்.
கொக்கரக்கோ.
டேய், அது குத்துமாடா.
போடா சீக்கிரம். அச்சா பையன் உனக்கு கொடுமாடா.
அவரே வரான்பா.
ஏய், அப்படியே அப்படியே எப்படி எப்படி வாடா. டேய், பாம்பு எதனா இருக்குண்டா.
அந்த பக்கம் போகாதீங்க, வாங்க.
யாருக்கு தேடி போச்சு.
அத்தான் வந்துட்டேன்.
குழந்தை பாருங்க, பொறுமையாக ஏறணும்.
ஏய், ஏன் அப்படி போற ஈஸ்வர?
சும்மா.
A few moments later.
பாத்து.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டடின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
பிரதிஷ்டை பண்ணி இங்கதான் நத்தின்னு இருந்தாரு. இப்ப இவரு டம்மி பண்ணிட்டாரு, அவர் ஹைலைட் பண்ணிட்டாரு பிசினஸ்.
போய் வா அப்படி.
ஏய், எப்படி நடந்து
ஏய், செருப்பு போட்டு நீங்க வந்துட்டியா? செருப்பு போட்டு வா, போ. ஓ.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா? ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா? என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா? சிரிப்பில் இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே. காற்று மலையில் மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும் தென்றலே. புதிய வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா?
Later.
ஏய் வியூ போற அப்படியே.
க்ளோஸ் அப் ஒண்ணும் வேலை ஆகாது.
மாமி தான் வேலை ஆகும். மாமி கோபி பாரு
உன்னை பாரு எவ்வளவு கிட்ட.
வாழ்க்கையே என்றுமே எதையோ தேடும் பயணம், இறுதியில் அடைக்கலம் பேரம் பேத்தி ஜனனம்.
தேடினோம் ஓடினோம் எத்தனை கனவு, ஓய்ந்து போய் சாய்வது குழந்தை இருக்கும் கூடு.
இதுதான் சுகமா கடவுளின் வரமா, கண்களின் கண்ணீர் தாலாட்டுமா? தாயும் இல்லை தாரமும் இல்லை, மகனின் மகளே நீ ஓடிவா. தோளில் ஒன்று மடியில் ஒன்று, உணர்ந்தால் மட்டும் புரியும் உயிர் மட்டும் இது போதும். வானம் பறந்து பார்க்க ஏங்கும் பூக்கள் சிறகை நீட்டுதா.